வண்டி நிப்பாட்டி விடுங்க. இந்த பாலுக்கு சின்னசாமி நீங்க பூட்டுற வண்டியை பாருங்க, எங்க உங்க வண்டி மட்டும் நிக்குதுண்டு. முன்னாடி பின்னாடி திரும்பி பாருங்க, உங்க வண்டி எங்க வச்சு பூட்டுறீங்கன்னு பாருங்க. ஒரு வேனவே நிப்பாட்டி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு பின்னாடி எப்படி மாடு விடம் போகும்? அந்த வேனு போக வேண்டாம். நடுவோடு அப்படி மறிச்சு நீங்க பெரியவர் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. உங்களுக்கு முன்னாடி நிக்கிற வண்டி எங்க நிக்குது, பின்னாடி நிக்கிற வண்டி எங்க நிக்குது? நீங்க நின்று ஒதுக்கி விடுறத விட்டுவிட்டு நீங்களே நடு ரோட்ல நிப்பாட்டிருக்கீங்க.
ஏய், உள்ள தள்ளி வச்சு போட்டாப்பா, தள்ளி வச்சு போட்டாப்பா, தள்ளி வச்சு போட்டாப்பா, உள்ள தள்ளுப்பா. சுரேந்திர என்ன துள்ளி உள்ள தள்ளி வைப்பா, தள்ளி வச்சு போட்டுப்பா.
ஒருத்தர் அனுப்பிச்சு விடுங்க, அவனுக்குள்ள நிப்பாட்டி சொல்லுங்க. வண்டியை போக வேண்டாம், மாடு விடுற வரைக்கும் போக வேண்டாம்.
ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்கி.
கொஞ்சம் கொஞ்சம் நகட்டி விடுங்க. அவரு இப்ப பாலத்து சின்னசாமி உள்ள வந்துக்கிட்டோம், லைனுக்குள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சம் நகட்டி நிப்பாட்டுங்க. ஹலோ, அந்த பின்னாடி யாராவது போங்க, அந்த வண்டியில நிப்பாட்ட சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நகட்டி நிப்பாட்டிங்கப்பா. அந்த கேப்ல ரோட்ல நிக்கிற வண்டி உள்ள வரட்டும். போட்டு டாக்டர் போட்டு. ஏப்பா பின்னாடி இதுக்கு அடுத்து வர்ற வண்டி எதையுமே விடாதீங்கப்பா, ரெண்டு பக்கம் விடாதீங்க. ஆரோக்கியம் உனக்கு முன்னாடி வர்ற வண்டியெல்லாம் ஒதுக்கி நிப்பாட்ட சொல்லிடுறீங்க.
சிரிச்ச முகமா இருக்க.
எதிர்த்தாப்புல வர்ற வண்டியை ஒதுக்கி நிப்பாட்ட சொல்றீங்க.
மாடு அடி வயல ஓட்டி வந்தாங்க அடி மாட்டா மாடு அந்த ரஜினை வரது ரஜினக வந்தாலும் மாடு விட போறேன்.
பிக்கப் லெப்ட் ஓரம் போடியா பிக்கப்.
ரஜினக வரட்டும், ரஜினக வந்தாலும் மாடு உள்ளாட்டி ஓட்ட.
ஓட்டுக்காரு திருப்பி பண்ண மாதிரி எங்களுக்கு ஆல்ரெடி சொல்லுங்க.
போட்டும் போட்டும் மாடு புடிச்சாலும் ஒதுங்க, மாடை புடிச்சிருக்காலும் ஒதுக்கிங்க,
திருப்பி பண்ண போடு மைக் கொண்டு போட்டு போட்டுங்க மைக் கொண்டு. முதலாவதாக கேசிப்பட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக sivangai மாவட்டம் காரைக்குடி, ஆறாவதாக ஓட்டுப்பட்டி, ஏழாவதாக கோயிலாபுரம், எட்டாவதாக ரெண்டுப்பட்டி, ஒன்பதாவதாக ரெண்டுப்பட்டி.
மாடை விட்டு ஒதுங்கிங்க.
போட்டு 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 மைக் கொண்டு போய்க்கிறாரு. டிராக்டர் வலது மரம் டிராக்டர் சாரதிகள் கவனத்திற்கு வலது மரம் டிராக்டர். முதலாவதாக கேட்டுப்பட்டி ஆபீசர் இணைந்து அபிநயாவா அபிநயாவா கபிநயாவா
அபிநய ஸ்ரீ முதலாவதாக, இரண்டாவதாக வீரு பூசாரி பங்களா பிரகாஷ், மூன்றாவதாக பிரவீன் குமார் அட்வொகேட் கம்பம் ராஜா, நான்காவதாக புவனேஸ்வரன் காமராஜபுரம், நான்காவதாக புதுப்பட்டி முரளி இணைந்து.
பள்ளிக்கூடத்துல பாடம் படிக்கிறாப்ல.
ஏ ஆட்டோ ஓரமா நிப்பாட்டியா? ஆட்டோ ஓரமா
முதல் சீட்டு இருபத்தி ஏழு வண்டிகள். மெல்ல பாப்பா, ரொம்ப மெல்ல போகணும். கொஞ்சம் மெல்ல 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 மெல்ல. மாடுகளே ஒரு வேளை தரலாம்.
மறிக்காம ஓட்டுப்பா, வெற சிமெண்ட் ஓட்டுங்கடா.
அது இருக்காது. நிப்பாட்டு சும்மா நிப்பாட்டு. மாடுல ஒண்ணுமே இல்லை. நிப்பாட்டு நிப்பாட்டு. இரண்டாவதாக கம்பம் பூசாரி பங்களா பிரகாஷ், மூன்றாவதாக பிரவீன் குமார் அட்வொகேட் கம்பம் ராஜா, நான்காவதாக கம்பம் அஜித் குமார். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ரோடு முழுவதும் வண்டிகளாக இங்க பாரு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு வருஷம் பல்லாப்பழத்துல ஈமுச்ச மாதிரி இருக்கு பாரு. மாட்டுகளா குதிரைகளா கண்கொள்ளா காட்சியா, கண்கொள்ளா காட்சி. இருபத்தி ஏழு வண்டிகள் ஒட்டு கிலோமீட்டருக்கு கொம்பு தலை கம்பா தெரியுது பாரு. கம்பா தெரியுது. சின்ன மனோரின் இனிமையான காலை நேரப்படுகிற கண்ணுக்கு இனிமையான காட்சியா, கண்கொள்ளா காட்சி. இருபத்தி ஏழு வண்டி, இருபத்தி ஏழு வண்டி வந்து வலது பக்கம் திருப்பனா திட்டுருக்கு நடுவ திட்டுருக்கு நடுவ திட்டுருக்கு வலது பக்கம் திருப்பனா.
ஆகா,
இருபத்தி ஏழு வண்டிகள் நட்டது கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சீட்டில் இருபத்தி ஏழு வண்டிகள். கம்பம் நவீன் குமார் அழகே கம்பம் ராஜா இணைந்த முதலாவதாக. இரண்டாவதாக புவனேஸ்வரன் பி எல் பிரகாஷ் காமராஜபுரம் புதுப்பட்டி முரளி இணைந்த
உங்க பஸ் மேட்டு வரைக்கும் மாடு வருது. மாடு
குமார்.
மேடு வரைக்கும் கிடப்பாரு மாடு. இந்த செட்டில் அப்படி போகும் போது போங்க. போட்டும் பஸ், போட்டும் பஸ், போட்டும் பஸ்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக நவீன்குமார் அட்மியன் காம்பவுண்ட் ராஜா இணைந்து முதலாவதாக.
லே லே என்னங்கடா நீங்க? லே மாட்டுக்காரங்களுக்கு பையனை போட்டு விட்டுருவாடா உங்களால. பேசாம இருடா தயவு செய்து. போட்டு bus. Slow bus, slow bus, slow bus.
உச்சாப்பான் கயிறு விடியா.
ஆ ஏய் ஸ்லோ ஸ்லோ. புளியம்பூர்ல வந்து இது பாஸ் புளித்தார போட்டு போட்டேன்.
புவனேஸ்வரன் பிரதாஸ் புள்ளி நினைவாக செல்வார். ஐந்தாவதாக கடுமையான போராட்டம்.
ஏ ஸ்லோ
நான்காவதாக
ஸ்லோ ஸ்லோ பஸ்ஸு போட்டு.
முதலாவதாக கடுமையான போராட்டம். முதலாவதாக
ஏய் பையனை போட விட போறீங்க உனக்கு. நீங்க பையனை போட்டுருவீங்க.
ஆயிரம் ரூபா போன செட்டுலாம் போட்டு விட்டாங்க.
போட்டாயே
தயவு செய்து வேணாம் வராதீங்க, நின்று பாருங்க உள்ள.
மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
தெற்குப்பட்டி கணேசன் நம்பரை கையெழுத்து காட்டியா?
எட் எட் எட்டு எட்டுண்டு எட்டு எட்டுன்னு சொல்லு.
தெற்குப்பட்டி சாரதி,
வீட்டுக்கு போக சொல்லு.
கொடியை நோக்கி முதலாவதாக அன்னமதுரை பட்டிக்கு பெருமை சேர்த்திட பிரவீன்குமார் அட்வொகேட் கம்பம் ராஜா இணைந்து ஓட்டி வரும் சாரதி குமணங்கோலை கார்த்தி. இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட ரசி அழகன் ஓட்டி வரும் சாரதி பாண்டி. ஏபா ஏன் இந்த செட்ல எத்தனை பைக் வருது? விழா கமிட்டி கூட பேசிட்டு வரீங்களா? உங்க ஃப்ரெண்டு இருந்தா வீட்டுல வீட்டுல பேசுங்கப்பா.
என்னப்பா போப்பா, முன்னாடி வாப்பா.
பேஜில விட்டு நீங்க பேசிட்டு வரீங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு. ஸ்லோ. ஏ முன்னாடி போண்டா போப்பா. வேலை செய்ய. டேய் டேய் போடா தம்பியா. டேய் போடா தம்பியா. டேய் டேய் போடா. டேய் போங்கடா, சொன்னா கேளுங்கடா, போங்கடா. எந்த ஊருக்காரன்? ஆமா பாலூத்து. சரி சரி.
மாட்டை போட்டாளி மாத்தி வர்றாப்ல கணேச ஊதா சட்டை மெத்தையில மெத்தையில வர்றாப்ல.
எட்டாம் நம்பர் ரெண்டு எத்தனை தடவை எத்தனை தடவை சொல்றது? ஓட்டு.
கம்பம் ராஜா இணைந்து இரண்டாவதாக ரசியலவன் கூடலூர் பாண்டி.
எட்டாம் நம்பர் அவன்.
கணேச எட்டாம் நம்பரு. சரி,
ஸ்லோ போட்டான். Slow slow.
ஒரு ரூபா எதுவுச்சா?
போட்டுப்பா. ஒரு கார்த்தி எதுக்கு வண்டி இருக்குப்பா? மைக் வண்டி போயா போகணும்னா மைக் வண்டி தான் சொல்றேன். வாங்கடை தாண்டி சுலவா போங்க. முதலில் போட்டி எடுத்து முதல் இடத்தை கொண்டு கேவல தகவல் வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையோடு அண்ணன் மட்டிக்கு பெருமை சேர்த்த பிரவீன் குமார் அட்வொகேட் கம்பம் ராஜா.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அனுமந்தன் பட்டே பிரவீன்குமார் அட்வொகேட் பிரவீன்குமார் கம்பம் ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக். இரண்டாவதாக கூடலூர் ரசி அழகன், கூடலூர் ரசி அழகன். கார்ல லெப்ட் ஓரங்கட்டுப்பா, கார்ல ஓரங்கட்டு, லெப்ட் ஓரங்கட்டு, ஓரங்கட்டு, அப்படியே நின்று போ, நின்று போ.
மூன்றாவதாக கம்பம் அஜித் குமார். பைக்கடா பைக்கடா முன்னாடி வா, மாடுகளை பறிக்காத.
லே அடே உருமா கட்டு.
அந்த ரெண்டாவது மூணாவது மாட்டுக்கு ஓடியாரா நின்று. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக அனுமந்தன் பட்டி ஓடியாராத நின்னுப்பா. ஏய் முதல் ஓடியாராத நின்று மாடு பிடிக்க போது ஓடியாராத.
போட்டேன் போட்டேன், கொஞ்சம் முன்னாடி போ.
அனுமந்தன் பட்ட பிரவீன்குமார் அட்வொகேட் கம்பம் ராஜா இணைந்த. இரண்டாவதாக கூடலூர் ரஜி அழகன் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் பாண்டே. மூன்றாவதாக கம்பம் அஜித் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். அது ரெண்டு நம்பரை பாரு, நம்பரை பாரு. வச்சாச்சு.
போட்டேன் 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 போட்டேன்.
பாலுக்கு திறந்து கடுமையான போராட்டம். தெய்வமா பாண்டியா கார்த்தியா சுரேந்திரா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அனுமந்தன் பட்டியா கம்பமா.
பக்கம் எடுக்க போகுது இருபது வண்டி.
மீண்டும் முதலாவதாக கம்பம் ராஜா அனுமந்தன் பட்டி பிரவீன்குமார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி காத்து. இரண்டாவதாக கூடலூர் ரஜி அழகன் ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டே. மூன்றாவதாக கடுமையான போராட்டம். போட்டுப்பா போட்டுப்பா, அப்படியே போயிட்டு வேலு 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 போட்டாளி பேர் பாரு. ஒரு ஒன்னும் அவசரம் இல்லாம பொதுமையா பாரு. முதலாவதாக அனுமந்தன் பட்டு கம்பம் இணைந்த. இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக மார்க்கையன் கோட்டாய், நான்காவதாக கம்பம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நம்பரை என்ன பார்த்து விட்டியா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு கார்த்தியா பாண்டியா சிவனா கணேசனா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக அனுமந்தன்பட்டி பிரவீன்குமார் அட்வொகேட் கபாமா ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக். இரண்டாவதாக கூடலூர் ரசி அழகன் ஓட்டி வருகின்ற இறங்கி ஓடியார நம்பரை பாருங்க. சின்ன ஆளுங்க ஓடியார் ஏறிறாப்புல இல்லப்ப ஓடியா போட்டுருக்கு. கே எம் பட்டி சிம்னி சொன்னாங்க சுமித்ரா நம்பர் இருபத்தி ரெண்டு அமைப்பு
அப்படியே லேசா ஸ்லோ.
ஒன்பதா?
போட்டும் போட்டும் போட்டும்.
முதலாவதாக அனுமந்தன் பட்டி பிரவீன் குமார் கம்பம் ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக்.
டேய் மறிக்காம ஓட்டுங்கண்ணா.
ஏ சிவன சிவன் நம்பர் என்ன? நம்பர் என்ன?
எத்தனை தடவை தான் சொல்றாப்ல?
இருபத்தி ரெண்டா?
இருபதாம்பா, இருபது. தம்பி மனோஜ் பாண்டிய.
கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு சிவனா இருபதா? இருபதாயா? இருபது பாரு. சின்னமனூர் ரொட்டி கடை பெருமாள். இதை விட்டு இப்படி கண்டாகலிய பேரை சொல்லிக்கிட்டே போமாடா. இவர் வந்து ஒரு ஆளா இருந்தா தானே அவர் பேரு சொல்லுவாரு. அவர் இப்பவே மூணு ஆளா இருக்காரு, அவர் எப்படி சொல்லுவாரு? அவர் மாடே தெரியாது. கடுமையான முதலாவதாக ரசி அழகன், ரசி அழகன் கூடலூர் ரசி அழகன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி கூடலூர். இரண்டாவதாக ரொட்டி கடை பெருமாள் ஓட்டி ஓட்டி வருகின்ற சாரதி. இப்பதான் பல்லே இல்லாம திருப்பி வருது இவருக்கு. ரோட்டி கடை பெருமாள் பெருமாள் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
ஏய் முன்னாடி ஓட ஒன்பது
மூன்றாவதாக அனுமந்தன்பட்டு பிரவீன் குமார் கம்பம் ராஜா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக். ஆறாவதாக கணேசன் வெண்ணிலா நினைவாக ஆனந்தன் ஆர்மி. வெண்ணிலா நினைவாக ஆனந்த ஆர்மி
போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி அரவே. கொண்டு கொண்டு மறிச்சுக்கிறாம அப்படியே வர்றது மட்டும் ஓட்டுங்கப்பா. தங்க பிள்ளைகளா வர்றது மட்டும் ஓட்டு. விடாவிட பாத்துக்க பாத்துக்கமியா அரவிந்த பாத்துக்காம. வெண்ணிலா நினைவாக அரவிந்த் ஆர்மி இன்னொரு ஜாயிண்ட் இருக்குது. முத்துப்பாண்டி மகன், முத்துப்பாண்டி மகன் விஸ்வா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ரசிகர்கள் முதலாவதாக அண்ணு முதன் பாட்டி இரு முதலாவதாக அனுமந்தன் பட்டு அட்வொகேட் பிரவீன் குமார் கம்பம் ராஜா முதலில் போட்டி எடுத்து முதலாவதாக.
ஸ்லோ.
இரண்டாவதாக சின்னமனூர், சின்னமனூர் ரொட்டி கடை பெருமாள், ரொட்டி கடை பெருமாள் ஓட்டி வருகின்ற சாரதி சிவான். மூன்றாவதாக கூடலூர் ரசி அழகன், ரசி அழகன். நான்காவதாக கம்பம் அஜித், அஜித் குமார். ஐந்தாவதாக வெண்ணிலா நினைவாக அரவிந்த் ஆர்மி.
விஸ்வா முத்துப்பாண்டி விஸ்வா. ஐந்து வண்டிகள் தனியா, இருபத்தி ஏழு வண்டியில் ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவதாக அனுமந்தன் பட்டி காப்பா விளைந்த, இரண்டாவதாக சின்னமனூர், மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக அனுமந்தன் பட்டி, ஐந்தாவதாக கடுமையான போராட்டம். ஏய் திட்டு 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 ஓட்டாளி கவனிச்சிருக்கு. நடுவ திட்டு நடுவ திட்டு பாண்டி தெய்வா நடுவ திட்டு. முதலில் ஓட்டி எடுத்து முதல் இடத்தை தன்னக்கே என தக்க வைத்து கொண்டிருக்கிற மாட்டின் உரிமையாளர் பிரவீன் குமார் கம்பம் ராஜா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரை கார்த்திக். ஏ வலது பக்கம் ஓட்டாளிகள் வருங்க, பஸ் லாரி கார் நிக்கிறப்பா தெய்வம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐந்து வண்டிகள் கடுமையா, யாரு உதவி பண்ணாலும் அப்படியே அமைதியா நின்று பாத்துக்கிட்டு பண்றாரு. அமைதியா நின்று பந்தயம் பண்ற பாரு, யாரு உதவி பண்ணாத ஓட்டாளி உள்ள வண்டி ஏத்திக்கிடுவாங்க, யாரு ஏத்தாத. முதலாவதாக அனுமந்தன்பட்டி காப்பா இணைந்த அனுமந்தன்பட்டி பிரவீன்குமார் அட்வொகேட் காப்பா ராஜா இணைந்த இரண்டாவது இடத்திற்கு கம்பம் அஜித் குமாரா, ரொட்டி கடை பெருமாளா, ராஜி அழகன் கூடலூரா, வெண்ணிலா நினைவாக அரவிந்த் ஆர்மியா முத்துப்பாண்டி விஸ்வாவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வலது பக்கம் கார்த்திகை, வலது பக்கம் கார்த்திகைமா ஓட்டாளிகள் கவனித்திருக்கு. அப்படியே மெல்லவே போ, மெல்லவே போ, மெல்லவே போ. ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
ஒதுங்க ஒதுங்கி போ, முன்னாடி போ.
அனுமந்தன் பட்டி அட்வொகேட் பிரவீன் குமார், பிரவீன் குமார் காம்பா ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக். இரண்டாவதாக ரசி அழகன், ரசி அழகன் கூடலூர், கூடலூர் ரசி அழகன் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் பாண்டே. மூன்றாவதாக சின்னமனூருக்கு பெருமை சேர்ந்திட, சின்னமனூர் மண்ணுக்கு பெருமை சேர்ந்திட ரொட்டிக்கடை பெருமாள், பெருமாள், பெருமாள் கம்பம் அஜித் குமார். கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக கம்ப வெண்ணிலா நினைவாக அரவிந்த் ஆர்மி, அரவிந்த் ஆர்மி முத்து பாண்டி விஸ்வா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எது ரிசல்ட் சொல்ல முடியாத அளவுக்கு ரோடு முழுவதும் பட்டியலாக. வலது பக்கம் சிவன், வலது பக்கம் காரு தெய்வ சிவன், வலது பக்கம் வேணும்.
கடுமையான போராட்டம். வரிசையா வண்டி வண்டியா நிக்குதுப்பா, வரிசையா நிக்கிறேன். முதலில் கொடியேற்று முதலாவதாக அனுமந்தன் பட்டிய பிரவீன் குமார் கம்பம் ராஜா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக். இரண்டாவதாக ரசியலகன் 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 செய்தி தொடர்பாளர் கூடலூர் ரசியலகன் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டே. மூன்றாவதாக சின்னமனூர் ரொட்டிக்கடை பெருமாளா கம்பம் அஜித் குமாரா. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். அவனை ரோட்ல கொடியில் அடிக்கிறார், பாரு ரிசல்ட் பார்க்கணும்.
நேரா போவாசு, நேரா
எங்க அடிக்கிறார் ரிசல்ட் பாருங்க.
எல்லையில நிக்காதப்பா, மறிச்சு நிக்காத, மறிச்சு நிக்காத.
ஓரம் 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 பாஸ், ஏதாச்சும் ஒரு ஓரம். அந்த மாடுகளை எடுக்கணுமா?
வெற்றி பெற்ற காட்டின் சாரதிகள் கொடியினை கொடுத்து தங்களது பெயரினை பதிவு செய்து கொள்ளவும். எத்தனை பேர் கத்துறாலும் கேட்க மாட்டீங்க.